எங்கே போய் பார்ப்பது, என்னென்னு கண்டுபிடிப்பது, இப்படி ஒரு விடயம் தான் நான் இங்கே கைக்கு வந்து சொன்னால் கேட்டிருந்தார்கள். இந்த ஹவுஸ் கிரைஸ் காசு ஆஃபா AHV, அதாவது ஆஃபான்னு சொல்கிறது நீங்கள் இப்போ வந்து விளையாடும் பல பேர் கேட்டிருந்தாங்க வந்து பல காலமாக 30 வருஷமாக பல இடங்களில் வேலை செய்கிறவர்கள் சில இடங்களில் அவருக்கு சில வேலைத்தலங்கள் இவர்களுக்கு ஆஃபாவை கட்டிக்கிறோமா இல்லையா என்ற பல பிரச்சனையும் இங்கே உள்ளது. அதே போல் அன்றைக்கு ஒரு அண்ணன் வந்து கேட்டிருந்தார் என்று சொன்னால், நான் வந்து கனகாலமாக வேலை செய்கிறேன், எனக்கு 1400 ரூபா தான் ஆஃபாக வருது, மனுஷிக்கும் 1600 தான் வருது, என்னத்துக்காக இந்த காரணம்? அது மட்டும் இல்லை என்று சொன்னால், நீங்கள் 40 வருடங்களுக்கு மேல் நீங்கள் வேலை செய்திருந்தால் தான் உங்களுக்கான ஃபுல் ரெண்டு ஃபுல் ஆஃபாக உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் உங்கள் சம்பள அடிப்படை, நீங்கள் எவ்வளோ சம்பளம் வைத்து எவ்வளோ சம்பளத்தை வேலை செய்தீர்கள் என்றதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, சில இடங்கள்லேருந்து அந்த காலங்களில் வந்தவர்கள் தெரிந்தானே, சில இடங்களில் சில சில வெளிநாட்டுக்காரர்களும் வேலை செய்த பொழுது சில சில ஃபீர்மாக்கள் உங்களுக்கான சம்பள பைசை தந்திருப்பார்கள். ஆனால் ஆஃபா பெஞ்சும் காசுகளை கட்டாத நிலைப்பாடும் இங்கே கண்டறியப்பட்டதும் முக்கிய விடயம் ஒன்று. இப்படி இருப்பினும் சில அது எப்படி எங்கே போய் பார்ப்பது, என்னென்னு கண்டுபிடிப்பது, இப்படி ஒரு விடயம் தான் நான் இங்கே கைக்கு வந்து சொன்னால், அதை வந்து நீங்கள் என்ன சொன்னால், அதாவது அது வந்து உங்களையெல்லாம் நீ 60 வயசு வரப்போது 55 வயசு வர நேரமே எங்களுக்கு ஆஃபால பின்னர் எவ்வளோ வரும், பெஞ்சம் காசு எவ்வளோ வரும், இப்படியான பிரச்சனைகள் இப்பொழுது பலரிடம் வந்துள்ள ஒரு பிரச்சனை. ஆக வந்து நீங்கள் 55 வயசுல கூட நீங்கள் உங்களுடைய ஆஃபா எவ்வளவு இருக்கு என்றதை நீங்கள் கண்டறியலாம். அதுக்கு வந்து என்ன சொன்னால், அந்தந்த கண்ட்ரோலில் உள்ள ஹவுஸ் பிரைஸ் காசை அங்கே போய் நேரடியாகவும் கேட்கலாம். எனக்கு ஒரு ஹவுஸ் பிரைஸ் ஐகே கொந்த ஹவுஸுக்கு வேணும் என்றால் நீங்கள் எங்கே வேலை செய்தீர்கள், எப்போ வேலை செய்தீர்கள், எவ்வளோ காலம் வேலை செய்தீர்கள், எந்தெந்த இடங்களில் வேலை செய்தீர்கள் என்ற முழு டீட்டெயிலும் உங்களுக்கு அவர்கள் ஒரு ஒட்டில் தருவாங்க. கொந்த ஹவுஸ் வந்து உங்களுக்கு வேறு அந்த கொந்த ஹவுஸை நீங்கள் பார்க்கலாம். சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள் வந்து உங்களுக்கு சம்பள பேசிட்டு தந்திருப்பார்கள், சில ஆஃப் அதில் கட்டாக இருந்திருப்பார்கள். அப்படியான விடயங்கள் கூட நீங்கள் அவருடன் ஹவுஸ்கள் காசுகள் தொடர்பு கொண்டு நான் இன்னென்ன காலங்களை இந்த இடத்துல வேலை செய்கிறேன், ஆனால் இவர்கள் இன்னும் கட்டவில்லை போடுறதுக்கு என்ன எனக்கு குறைவாக இருக்குது, இது வரைக்கும் ஆராய்ச்சி செய்யும் என்றால் அவர்களும் அதை பற்றியான விவரங்களும் உங்களுக்கு தருவார்கள். ஏன் கட்டல, எது கட்டல. சிலவர்கள் அந்த ஃபீர்மாக்கள் கொங்குஸ் போனால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த ஃபீர்மாக்கள் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் இங்கே கட்டி ஆகணும் வந்து ஒப்ளிகேஷன் இல்லை. நீங்கள் வேலை செய்ய பார்த்து வந்து இந்த ஆஃபா வந்து முக்கியமான விடயம். நீங்கள் ஒரு சம்பள அடிப்படை இருக்குது, இவ்வளவுக்கு மேலே இருந்தால் நீங்கள் பென்ஷன் காசையும் கண்டிப்பாக கட்டணும். இப்படியான விடயங்கள்லாம் தெரியும். நேரடியாக எந்தெந்த கண்ட்ரோல் நீங்கள் இருக்கிறீங்களோ, இல்லை சூரிச்சோ இல்லை பேர்னா, பேர்னு சொன்னால் Switzerland காசையில் ஆஸ்திரேலியா காசை இருக்கிறது கண்ட்ரோலுக்கு அங்கே நேராக போய் உங்களோட விசாவை கொடுத்து உங்களோட அவசரத்தை கொடுத்து நான் எனக்கு ஒரு ஐகே ஹவுஸுக்கு வேணும் என்றால் அவர்கள் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ காலம் இங்கே வேலை செய்கிறீர்கள், எவ்வளோ காலமாக இது கட்டிக்கிறேன் என்ற டீட்டெயிலை உங்களுக்கு தருவார்கள். அதே போல் ஆன்லைனில் வந்து மேலும் இந்த ஆன்லைன் லிங்க் போட்டிருக்கோம். அந்த ஆன்லைனில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி ஹவுஸ் காசு லிங்க் போட்டிருக்கோம். அதே கிளிக் பண்ணதும் உங்களை கொந்த ஹவுஸுக்கு வரும். அதுக்கு அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோம் மட்டும் வரும். அந்த ஃபோமில் உங்களுடைய பேர், உங்களுடைய டெலிஃபோன் நம்பர், உங்கள் Switzerland காசையில் ஹவுஸ் காசை இருக்கிறது கண்டுபிடிக்கும். அங்கே நேராக போய் உங்களோட விசாவை கொடுத்து உங்களோட ஹவுஸை கொடுத்து நான் எனக்கு ஒரு ஐகே ஹவுஸுக்கு வேணும் என்றால் அவர்கள் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ காலம் இங்கே வேலை செய்கிறீர்கள், எவ்வளோ காலமாக இது கட்டிக்கிறேன் என்ற டீட்டெயிலை உங்களுக்கு தருவார்கள். அதே போல் ஆன்லைனில் வந்து மேலும் இந்த ஆன்லைன் லிங்க் போட்டிருக்கோம். அந்த ஆன்லைனில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி ஹவுஸ் காசை லிங்க் போட்டிருக்கோம். அதே கிளிக் பண்ணதும் உங்களை கொந்த ஹவுஸுக்கு வரும். அதுக்கு அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோம் மட்டும் வரும். அந்த ஃபோமில் உங்களுடைய பேர், உங்களுடைய டெலிஃபோன் நம்பர், உங்களுடைய ஆஃபா நம்பர் கேட்பார்கள். அந்த நம்பர் உங்களிடம் சில வளம் அந்த நேரம் காட்டில் வர்றது. அது இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய கணங்காசை காட்டில் வந்து பின்னிக்கு இருக்கும். 13 எழுத்து கொண்டு 13 நம்பர் ஓட அந்த எழுத்து இருக்கும். அந்த நம்பர் போடுங்க, ஆஃபா நம்பர் இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தால் உங்களுடைய முழு விவரமும் நீங்கள் பார்க்கக்கூடியா இருக்கும். ஆக ஆன்லைனில் கொடுத்துட்டு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 8-10 நாளைக்குள்ள உங்களுக்கு வீட்டை வரும். உங்களுடைய கொந்த ஹவுஸ் நீங்கள் எங்கே இருந்தீங்க, எந்த இடத்துல வேலை செய்யுங்க, அவ்வளோ காசு கட்டிக்கிறீங்க என்பதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இருந்து முழு விடையை நீங்கள் பார்க்கலாம். அதுக்குள்ள போனீங்கன்னா ஹவுஸ் காசை கீழே வந்து உங்களுடைய ஐகே ஹவுஸுக்கு வேணுமென்றால் அதை போய் பேர் ஆஃபர் நம்பர்லாம் கொடுத்தீங்கன்னா சென்ட் பண்ணிட்டா உங்களுக்கு வீட்டில் வரும். அப்படின்னா உங்களோட பிள்ளைகளையும் உதவியை கேட்டு இந்த விடயங்களை பார்க்கலாம். ஏன்னா அது கூடுதலாக நான் பார்த்ததுல வந்து அந்த 30-35 வயசு வந்தவர்கள் இப்போ வந்து 60 65 வயசு ஆறு நேரத்தில் எங்களுக்கு ஆஃபாக குறைக்கிறது. நான் முந்தி அங்கே வெளிசம் இங்கே வெளிசம் இப்படியா பிரச்சனை. நீங்கள் முந்தி வேலை செய்கிற பட்சத்தில் வந்து சில நேரங்களில் நீங்கள் பதியாமல் வேலையாக செய்தால் அவர்கள் கட்டிக்க மாட்டார்கள். ஆகவே பதிந்து வேலை செய்வது எப்பயும் உங்களுடைய பின்னணி வாழ்க்கைக்கு உங்களுக்கு எப்பவும் நல்லது என்பதுதான் இங்கே ஒரு விடயம். ஓகே.
உங்களுக்கு கடன் வேண்டுமா? உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து தருவோம். Loan need, we make it possible. Anisch Global AG, Switzerland இன் சிறந்த கடன் துணை. Worry less, we'll handle your loan. Switzerland இல் கடன் பெறணுமா? வங்கிக் கடன் எடுக்க வேண்டிய ஒவ்வொரு நிலையிலும் நாங்கள் உங்களோடு இருப்போம். ஆனா ஒரு விஷயம் மிக முக்கியம். நாங்கள் உங்களுக்கு வங்கிக் கடன் பெற்று தருகிறோம். அதற்காக எந்த கட்டணமும் எந்த கமிஷனும் எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் நம்பிக்கை மேல் இயங்குற நிறுவனம். உங்கள் நம்பிக்கையே எங்களுடைய